நமக்கு சிவபாபா இந்த வருடத்தில் ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தார். நாம கூட செஞ்சிருந்தோம் இல்லையா? என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தார்? யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள், யாரிடமும் துக்கத்தை எடுக்காதீர்கள். இந்த ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தார். பிறகு பாபா இடையிடையே அங்கங்கு நாங்கள் கிளாஸ் பண்ண போவோம், கிளாஸ் நடந்துட்டுருக்கோம். அப்போ ஸ்டூடெண்ட் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட நாங்கள் கேட்போம், இந்த ஒரு வாரம் கடந்து போனது இல்லையா, இந்த இந்த ஒரு வாரம் கடந்து போனது, இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்காவது துக்கம் கொடுத்தீங்களா இல்லை துக்கம் எடுத்தீங்களான்னு கேட்போம். அப்போ மெஜாரிட்டி நான் என்ன ரிசல்ட் பார்த்தேன் அப்படின்னா, துக்கம் அவ்வப்போது தான் கொடுத்தோம், துக்கம் எடுத்தது தான் அதிகம். யாராவது உங்களுக்கு துக்கம் கொடுத்துட்டாங்க, கொடுத்தவங்க தப்பு தான் செஞ்சுட்டாங்க, ஆனால் துக்கத்தை வாங்கினவங்க யாரு? என்ன கொடுத்தவங்களும் எடுத்தவங்களும் ஒருத்தரா? இல்லை தானே. துக்கம் கொடுத்தது ஒருத்தர், அதை எடுத்தது இன்னொருத்தர் தானே. அப்போ துக்கம் நீங்கள் வாங்குறீங்களா வாங்கலையா அது உங்கள் கையில் தானே இருக்குது. உங்களுக்கு ஒருத்தர் ஒன்று கொடுக்குறாரு, அதை நீங்கள் வாங்குறீங்க அல்லது தூக்கி போடுறீங்க, அது உங்கள் கையில் தானே இருக்குது. நான் எடுக்கிறேனோ எடுக்கலையோ அது என் கையில் தானே இருக்குது. யாரோ உங்களுக்கு ஒரு பழம் கொடுத்துட்டாங்க, அதை நீங்கள் வாங்குங்க இல்லாட்டி தூக்கி போடுங்க, அது உங்கள் கையில் தானே இருக்குது. வாபஸ் வாங்கினவங்ககிட்டே திரும்பி கொடுங்க, அது உங்கள் கையில் தானே இருக்குது. அதே போல தான் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு துக்கம் கொடுத்துட்டாங்க, அது கொடுத்தவங்கள்ட்ட பற்றி விஷயத்தை விட்டுருங்க, அவங்க சரி பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஏன் எடுத்தீங்க துக்கத்தை? ஏன் எடுத்தீங்க? தவறு உங்கது தானே. அப்போ எடுத்தவர் அதிகமாக குழப்பம் அடைவாரா, துக்கத்தை கொடுத்தவர் குழப்பம் அடைவாரா? துக்கத்தை எடுத்தவர் தானே குழப்பம் அடைவார். துக்கம் கொடுத்தவர் அங்கே போய் நல்லா காற்றோட்டமாக போய் தூங்கிடுவார், காலி ஆயிடுவார், மனசு காலி ஆக்கிடுவார், துக்கம் கொடுத்துட்டு காலி ஆக்கிடுவார். ஆனால் துக்கம் எடுத்தவர் என்ன ஆகுவார்? மாஸ்டர் குழப்பவாதி ஆகிடுவார். ஏன் எடுக்கிறீங்க? ஏன் எடுக்கிறீங்க? எந்த விஷயம் நடந்து முடிஞ்சிச்சோ அதை பற்றியே மனசில் ஓடிக்கிட்டே இருக்கிறது. இவங்க ஏன் இப்படி செஞ்சாங்க, இவங்க எப்படி சொல்லலாம், ஏன் அப்படி சொல்லலாம், ஏன் இதுக்கு பேசினாங்க, இப்படியெல்லாம் வீணான எண்ணங்கள் என்ற அந்த கதவை திறந்து வச்சுட்டு இருக்காங்க. எடுக்காதீங்க, துக்கம் எடுக்காதீங்க. பாபா சொல்லியிருக்காங்க, பாதி துக்கத்தை தூ தூரமாக்குறது உங்கள் பொறுப்பு தான், உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். துக்கம் எடுக்கிறது உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். துக்கத்தை விடுத்து விட்டுருங்க, அப்போ பாதி துக்கம் தூரமாயிடும் இல்லையா? கொடுத்தவர் கொடுத்துட்டாரு, ஆனால் ஏன் நான் எடுக்கணும்? அப்போ எடுக்காமல் இருங்க, பாதி துக்கம் உங்கள்கிட்ட இருந்து தூரமாக போயிடும்.